வந்து பிஎம்டபிள்யூவோட மெர்சடிஸ் பென்ஸோட எம்ப்ளாம் அது.
அதுதான் சொல்கிறேன், அது ஒரு விசேஷம்.
ஆமாம், மெர்சடிஸ் பென்ஸோட.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆயுத பூஜை பொடியெல்லாம் கொடுத்தீங்களா எல்லாருக்கும்?
ஆயுத பூஜைக்கு பொறி அது அன்னைக்கே கொடுத்தாச்சு.
ஆ, அன்றைக்கே கொடுத்துருவாங்க, முடிச்சாச்சு.
இந்த தடவை நான் வெறும் நான் இப்படியே தான் வந்தேன். நான் வேற எதுவுமே கொண்டு வரல.
அன்னைக்கு உமா பொறி வந்துடுச்சு, எல்லாரும் கொடுத்தோடனே இவனுக்கு மீந்தது. ரெண்டாவது ரவுண்டுன்னாரு. இதுக்கு இன்னும் 2 ரவுண்டு வரும் பாருங்க, கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி இருந்தாங்க. அதிலும் மீந்து போச்சு. எதுவுமே வேஸ்ட் ஆகாது, வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க.
நான் எல்லா டைமும் வரும்போது பிஸ்கட் நிறைய கொண்டு வருவேன். நான் கொண்டு வந்து காரில் வருவேன், காரில் வந்து கொடுப்பேன். நான் ஐயாக்கெலாம் வந்து பிஸ்கட்டு
எதுவுமே ஒன்றுமே
அவர் வாங்கினா என்ன இந்தான்னு கொடுத்துட்றாரு.
ஏ பிளேட் லேக்கு ஜாரே அவரு கொடுத்துருவாரு.
10 ரூபா வந்தாலும் இந்தா வச்சுக்க சீட்டா அப்படின்னு.
இல்லை, கஞ்சன் பாருங்க, கஞ்சனா அவனே எனக்கு கொடுக்குறான்.
ஆமாம்,
அதை எடுத்து நீ கொடு, நீயே கஞ்சன், நீயே எனக்கு கொடுக்கறதே அபூர்வம். தரமாட்டாங்க எனக்கு. கைக்கு தூக்கி வச்சுடுவான், இல்லை யாருன்னா கொடுத்துடுவான், இல்லை தூக்குவான். நல்லவங்களாம் எனக்கு கிட்ட உட்கார வச்சுக்கிறாங்க.
பாத்ரூம் குளிக்க வரும். அந்த நேரத்தில் 50 இருந்தாலும் 100 இருந்தாலும் 10 இருந்தாலும் இந்த நேரத்துக்கு கொடு. ஏன் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டு
என்ன பண்ணி பழகுறாங்கல்ல, பாவம் கஷ்டமா இருக்குல்ல. எனக்கு என்ன பண்ண பேசு
நான் தனக்குன்னு இவர் நாகராஜ் மாதிரி தனக்குன்னு எழுதி வச்சாரு. நான் இப்போ தான் 4 2 3 பௌர்ணமி தான் எங்கள்கிட்ட உட்காந்து பேசுகிறோம்னா அப்படியே பார்த்துட்டு கும்பிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
உட்காந்து பேசுவேன் சாமி. நான் போது போது கவலைப்படுறேன்.
அது இல்லை, பார்க்கும்போதெல்லாம் கும்பிட்டு போயிட்டே இருப்பேன்.
ம்,
இப்போ தான் இன்றைக்கி தான் உங்கள் கூட உட்காந்து பேசுகிறேன்.
யாரெல்லாம் பேசணும்
முந்தி வந்து நீங்கள் அங்கே இருந்தீங்க, வாயுலிங்க பக்கத்தில்.
வாயில் இன்னும் பழமிட்டா உட்காந்து சுத்தாங்க. ஏன் தெரியல, ஒன்றுமே புரியல. சன்னியாசி எங்கே போவாங்க? கோயில் கோயிலாக சுற்றுவாங்க, இல்லை எங்கன்னா ஒரு இடம் கிடச்சா உட்காந்துப்பாங்க, டயர்டாக இருந்தால் படுத்துப்பாங்க. இப்படியே பழமிட்டா எல்லாமே அப்படிதான் இருக்காங்க. இது ஒரு வீடாக இருக்காங்க. இந்த அக்கா எல்லாம் தெரிஞ்சு பண்ணுவேன் இந்த தெய்வத்தை. அம்மா எனக்கு போகிறது இடம் தெரியல, வந்து நின்றுக்கிறேன் அப்படின்னு சரி உட்காந்து தள்ளி போங்க வாங்க ஒன்று அமைதியாக இருங்க, அமைதியாக போங்க, யாருக்கும் தெரியல. உட்காந்து நவுத்தி விட்டுருவாங்க.
இது அவன் வீடு, அவனுக்கு நம்ம பிள்ளைங்க வந்து உட்கார்றாரு. அவன் சட்டம்
இல்லை, வாய்க்கிட்டு மேலே போகாத. நான் ஒரு நல்லா அசிங்கமாக பேசுறவங்கள உட்கார வைக்காத அப்படின்னு நல்லா பேசி ரொம்ப அந்த போலீஸ்காரங்கிட்ட பார்த்து போங்க, என்ன பண்ண போறீங்கன்னு. அவங்க அமைதியாக உட்காந்தா சண்டை போடுறாங்க, பழமிட்டா உட்காராது, எல்லா பிரச்சனையும்
இந்த ஊர் வந்து மோசமான ஊர். இந்த ஊர் மக்கள் வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து கோயிலில் நான் நிற்கிறேன், நான் குகை நமச்சிவாயரையே அடித்த ஊர்.
உட்காந்து.
அப்போ நம்மெல்லாம் எம்மாத்திரம்.
ரமணரே அடிச்ச
ரமணரையே அடித்த ஊர்.
இது சீர்சாமியார் இருக்காரு, ஆரம்பத்தில் விசிறி வச்சுக்கிட்டு சுருட்டு தான் பற்ற வைப்பார்.
அவரையும்
யாராவது யாராவது கொடுத்தா அவர் என்ன பண்ணுவார், சாப்பாடு கொடுத்து இப்படி போடுவாராம். அதில் ஒருத்தன் என்ன பண்ணான், இந்த பந்தை சோறு வாங்கி போட்டால் இறைக்கிறான் பாருங்க அப்படின்ட்டு டிடிஎஃப் எடுத்து இங்கிலீஷில் பேசுவார், பின்னால் உட்காந்து பாடுறான்னாராம்.
இந்தியில் ஆமாம்,
பார்க்கும்போது ஜந்துக்கள் சாப்பிடுதான், அவனுக்கு பயம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் அது மாதிரி இருந்தது. இப்போ அவரை வச்சு நிறையா போயிடுச்சு.
காசி தானே ஒரு ஊர்.
அது ஊர் காசுயா?
காசி காசியில் அவருக்கு முக்தி கிடைக்கல, திருவண்ணாமலையில் முக்தி கிடைச்சிருக்கு.
ஆட்சியில் முக்தியோட இல்லைங்க, யார் யாருக்கு எங்கே கிடைக்கணுமோ அதுதான்.
முக்கியம் என்ன சார்?
அது இறந்து போகிறாங்கல்ல, ஆத்ம சாந்தி.
அதான் முக்கியம்.
அது ஆத்ம சாந்தின்னுவாங்க, முக்தின்னுவாங்க. சிவனடியார்கள்லாம் முக்தின்னுவாங்க. நம்ம எல்லாம் செத்து போச்சுன்னு சொல்லுவோம். சில பேர் வந்து மூச்சு அடங்கி போச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரே வார்த்தை, ஆனால் ஒரே வார்த்தை தான், அதை பல விதமாக பிரிக்கிறோம்.
இந்த இறந்தவங்கள பாடின்னு சொல்லுவாங்கல்ல, அது நான் முத முத ரொம்ப வருத்தப்பட்டு நான் ஃபீல் பண்ணது வந்து எங்கள் அப்பா இறந்த அன்னைக்கு பாடி இன்னும் வரலையா, பாடி இன்னும் வரலையான்னு கேட்டேன். இது வந்து அன்னைக்கு முடிவு பண்ண, யார் இறந்தாலும் சரி அவங்கள வந்து பாடின்னு சொல்லக்கூடாது. அந்த உடலை வந்து கடவுளுக்கு சமமானது, அது சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு முடிவு பண்ண. அன்னைக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அன்னைக்கு அது அவங்கெல்லாம் கேட்கும்போது.
அதாவதுங்க
எங்க அப்பா அது யாரோ சொன்னது நீங்க வருத்தப்படுறீங்க. 3 பொண்ணுங்களை காரில் கூப்பிட்டு போறேன். அவங்க அம்மா இறந்துட்டாங்க. எங்க காரை கூப்பிட்டு போறோம், பொள்ளாச்சியில் இறந்துட்டாங்க. எல்லாரும் ஃபோன் பண்றாங்க, அழுகுறாங்க, திருப்பி பேசுறாங்க, சிரிச்சுன்னு வராங்க.
அதிகமான காரிங்க.
3 பொண்ணுங்களும். இவங்க ஒரு பொண்ணே இன்னொரு பொண்ணை கேட்குது, பாடி எத்தனை மணிக்கு வருதுன்னு கேட்குது. பொள்ளாச்சியிலேருந்து
பாடியில எந்த பாடி, உள் பாடியா வெளி பாடியான்னு கேட்டு உடம்பு எப்போ வருது?
அவங்க ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை கேட்குது, அம்மா அம்மான்னு இது பண்ணியிருந்தவங்க.